என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இந்த பூமியிலே நமக்கு பலவிதமான இளைப்பாறுதலை வைத்திருக்கிறார். ஆனால் ஒரு நித்திய இளைப்பாறுதல் நமக்கு இருக்கிறது. அது பரலோகத்தில் உள்ள இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதலுக்கு அடையாளமாகத்தான் இந்த பூமியிலே ஆண்டவர் வாரத்தின் முதலாவது நாளை ஓய்வு நாளாய் வைத்தார். பழைய ஏற்பாட்டில் அது ஒரு பிரமாணமாய் கொடுக்கப்பட்டது. ஓய்வு நாளிலே நீயும் உன் குமாரர் குமாரத்திகள், உன் குடும்பத்தார், உன் வேலைக்காரர்கள் எல்லாரும் ஓய்ந்திருக்க வேண்டும். இன்றைக்கும் இஸ்ரவேலர் அதை ஒரு கடினமான பிரமாணமாகவே கை கொள்ளுகிறார்கள். ஒரு முறை இஸ்ரவேல் தேசத்திற்கு போயிருந்த பொழுது யூத மார்க்கத்தில் அமைந்த ஒரு குடும்பத்தில் நாங்கள் தங்கியிருந்தோம். அவர்கள் இந்தியாவிலிருந்து இஸ்ரவேலுக்கு சென்று அங்கு சென்ற பிறகு கிறிஸ்தவத்திலிருந்து யூத மார்க்கத்தை தழுவிக்கொண்டார்கள். அவர்கள் யூத பாரம்பரியத்தை அனுசரித்து வருகிறார்கள். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக கடைக்கு போக வேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்த பொழுது, இன்றைக்கு அந்த கடைக்கு போக முடியாது என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், கடை திறந்திருக்கும் தானே, ஏன் போக முடியாது என்று சொல்கிறேன். இல்லை இல்லை, இன்றைக்கு ஓய்வு நாள். அந்த கடையின் தூரம் ஓய்வு நாளில் நாங்கள் பயணிக்க வேண்டிய தூரத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, ஆகவே அந்த கடைக்கு போக மாட்டோம் என்று சொன்னார்கள். எனக்கு அது சற்று ஆச்சரியமாக இருந்தது, கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்தது. சரி, அது அவர்களுடைய நம்பிக்கை. ஆண்டவர் நமக்கு பரலோகத்தில் ஒரு இளைப்பாறுதலை வைத்திருக்கிறார், பூமியிலும் ஒரு இளைப்பாறுதலை வைத்திருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் 4:9-10. ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். தெளிவாய் வசனம் சொல்கிறது, தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறும் காலம் இனி வருகிறது. ஆனால் பூமியிலே ஒரு இளைப்பாறுதலை நாளை வைத்திருக்கிறார். அதுதான் ஓய்வு நாள். அது கர்த்தருடைய நாள். மனிதன் வாரத்தின் 7 நாளும் ஓடி ஓடி உழைக்க முடியாது. ஒரு நாள் அவன் இளைப்பாற வேண்டும் என்று ஓய்வு நாளை வைத்தார். அந்த ஓய்வு நாளில் என்ன செய்ய வேண்டும் என்றும் ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்தினர் வாலிபர்கள் ஓய்வு நாள் என்றால் 12 மணி வரைக்கும் தூங்குகிறார்கள், ஆலயத்திற்கு வருவதில்லை. மாலையில் நண்பர்களோடு சுற்றிவிட்டு வீட்டிற்கு 2 மணிக்கு 3 மணிக்கு வருகிறார்கள். இப்படிப்பட்ட வாலிப சமுதாயத்தில் ஆண்டவரை அறிந்த வாலிபனே, ஆண்டவரை அறிந்த வாலிப மகளே, உனக்கு நான் சொல்கிறேன், கர்த்தருடைய நாள் உனக்கு உண்மையான ஓய்வு நாள். சகோதர சகோதரிகளை உங்களுக்கும் சொல்கிறேன், குடும்பத்தில் இருக்கிறவர்களை உங்களுக்கும் சொல்கிறேன், கர்த்தருடைய நாள் உங்களுக்கு உண்மையான ஓய்வு நாள். அந்த நாளிலே ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்து ஆண்டவரை துதித்து பாடி அவருடைய வார்த்தைகளை கேட்டு பலனடைந்து கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணித்து நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். தேவையற்ற வேலைகளை அந்த நாளிலே வைக்காதபடிக்கு குடும்பமாய் நீங்கள் இளைப்பாற வேண்டும். ஏதாவது கர்த்தருக்கென்று ஊழியம் இருந்தால் அந்த ஊழியத்தை நீங்கள் செய்யலாம்.
இது பூமியிலே சாபத் ரெஸ்ட், ஓய்வு நாள் தருகிற ஒரு இளைப்பாறுதல். இங்கே ஓய்வு நாள் தருகிற இளைப்பாறுதலை போலவே பரலோகத்திலும் ஒரு இளைப்பாறுதல் இருக்கிறது என்று நாம் வாசித்த இந்த வசனம் சொல்லுகிறது. Hebrews chapter 4 verse 9. There remains then a Sabbath rest for the people of God. For anyone who enters God's rest also rests from their works. இந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறவர்கள் தேவன் தன்னுடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போலவே அவர்களும் தங்கள் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பார்கள் என்று. ஒரு ப்ராஜெக்டை எடுக்கிறீர்கள், கடினமாய் உழைக்கிறீர்கள். ப்ராஜெக்ட் முடிந்தவுடன் அப்பா ப்ராஜெக்ட் முடித்து விட்டது என்று 2 நாள் இளைப்பாறுகிறீர்கள். ஒரு கோர்ஸை எடுக்கிறீர்கள், கடினமாய் படித்து கோர்ஸை முடிக்கிறீர்கள். முடித்த பிறகு சில காலம் ஒரு இளைப்பாறுதல் உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. ஏன் இளைப்பாறுதல்? கோர்ஸை கடினமாய் படித்து முடித்ததினால் இளைப்பாறுதல். ஒரு ப்ராஜெக்டை கடினமாய் செய்து முடித்ததினால் இளைப்பாறுதல். சரி, பூமியிலே வாழுகிறீர்களே, நீங்கள் பூமியிலே உங்களுக்காக செய்த எந்த கிரியைகளும் பரலோகத்தில் கணக்கில் வராது. நீங்கள் ஆண்டவருக்காக என்ன செய்தீர்கள், ஆண்டவருக்காக எப்படி வாழ்ந்தீர்கள், ஆண்டவருக்காக குடும்பத்தை எப்படி நடத்தினீர்கள், ஆண்டவருக்காக எப்படி ஊழியம் செய்தீர்கள், இவைகள்தான் கர்த்தருடைய கணக்கெடுப்பில் வரிசையாக வரும். இதை போல தன்னுடைய கிரியைகளை முடித்தவனை கர்த்தர் இளைப்பாறுதலில் சேர்த்துக் கொள்கிறார். நான் பல வேளைகளில் யோசிப்பேன், ஆண்டவரே, இப்படி பைத்தியக்காரர்களைப் போல ஓடி ஓடி உங்களுக்காக நாங்கள் குடும்பமாய் உழைக்கிறோமே, இதெல்லாம் சரியானது தானா என்று யோசிப்பேன். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் எனக்கு சொன்னார், உனக்கு பலன் இருக்கிற வரைக்கும் நீ ஓடு, உன் பலன் குறையும் பொழுது நானே உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். நான் ஏன் ஓடுகிறேன் யோசித்து பார்க்கிறேன். எனக்கு கர்த்தர் பலன் கொடுத்திருக்கிறார், ஆகவே நான் கர்த்தருக்காய் ஓடுகிறேன். ஆண்டவர் நமக்கு தந்த தரிசனத்தின்படி இந்த வேதாகம கல்லூரியும் இந்த ஊழியத்தையும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல வேளைகளில் நம்முடைய அன்பு போதகரிடத்தில் நான் கேட்பேன், எதற்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சின்ன 40-50 மாணவர்களுக்கு போய் 3 மணி நேரம் பாடம் எடுக்கிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த தரிசனம், ஆண்டவர் எனக்கு கொடுத்த அழைப்பு, ஆகவே நான் இதை செய்கிறேன் என்று சொல்வார்கள். பல வேளைகளிலே நம்முடைய மிஷன் ட்ரைனிங் சென்டரை கட்டுகிற அந்த கட்டுமான பணிக்கு அடிக்கடி பயணிக்க வேண்டியது வரும். அங்கே போய் இரவு பகலாய் காத்திருக்க வேண்டியது வரும். அங்கே போய் தங்கி அங்கே இருக்கிற வசதி குறைவான அந்த மிஷன் பணித்தளத்திலே ஆண்டவருக்காக பல காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டியது வரும். அப்பொழுதெல்லாம் பலரும் கேட்பார்கள், பாஸ்டர் நீங்க எதுக்கு இப்படி போய் கஷ்டப்படுறீங்க என்று சொன்னால், அது என்னுடைய தரிசனம். நான் வரும் நாட்களிலே எப்படி அந்த இடத்திலே தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று கற்பனையோடு கூட நான் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என் சரீர பிரயாசங்களை, என் சரீரத்தின் அலைச்சல்களை நான் பெரிதாக எண்ணுவதில்லை என்று சொல்லுவார்கள்.
ஆச்சரியமா இருக்கும். ஓடுகிறமே எதற்கு? ஒரு நித்திய இளைப்பாறுதலை அவர் வைத்து காத்திருக்கிறார். சும்மா போய் அந்த இளைப்பாறுதலை நான் இருந்து விடக்கூடாது. அந்த எஜமானுக்காக இந்த பூமியிலே நாங்கள் உழைக்க வேண்டும் என்று தான் ஓடுகிறோம், உழைக்கிறோம், அவருக்காக வாழுகிறோம். நீங்களும் அதையே செய்யுங்கள். வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், உன் ஓட்டம் யாருக்காக? உன் நேரம் யாருக்காக? உன் தாலந்து யாருக்காக? உன் பிரயாசங்கள் யாருக்காக? யாரோ ஒருவரை பிரியப்படுத்த வாழ்க்கையில் பல வருஷங்களை வீணாக்கினீர்களே. ஏதோ ஒரு படிப்பிலே மேலே வர வேண்டும் என்று நீங்கள் கடினமாய் படித்து மேலே வந்தீர்களே, அதே போன்ற முயற்சியை நீ என்றைக்காவது கர்த்தருக்கு எடுத்திருக்கிறாயா? இந்த ஒரு நாள் நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன், இந்த ஒரு நாள் நான் ஆலயத்தில் செலவழிக்கிறேன், இந்த ஒரு நாள் நான் உட்கார்ந்து முழு வேதத்திலும் பல அதிகாரங்களை படிக்கிறேன் என்று என்றைக்காவது ஒரு நாள் நீ கர்த்தருக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாயா? இல்லை என்றால் இன்னைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறார். இளவயதை வீணாக்கி விட்டு முதிர் வயதில் வந்து இயேசுவுக்கு ஏதாகிலும் செய்ய நினைத்தால் உன்னால் செய்ய முடியாது. This is the right time to work for God. உன் 16, 17, 18 வயதிலேயே ஆண்டவருக்காக ஓடி வந்துவிடு. இன்றைக்கு பெரிய அளவில் இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களையும் நான் விசாரித்து பார்த்ததில் எல்லாரும் அந்த 16, 17, 18, 19 வயதுக்குள் ரட்சிக்கப்பட்டவர்கள். அந்த 16லிருந்து 19 வயதுக்குள் இந்த டீனேஜில் ஆண்டவருக்கு வாழ்க்கையை கொடுத்தவர்கள். ஒரு சிலர் தான் 30களுக்கு மேலாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீ இளவயதில் ஆண்டவர் இயேசுவுக்கு உன் வாழ்க்கையை கொடுத்தால் ஆண்டவர் இயேசுவுக்காக உழைப்பதற்கு உனக்கு பல வருடங்கள் இருக்கிறது. நீ பிரயாசப்பட்டு ஆண்டவருக்காக வாழ்ந்து முடிக்கும் பொழுது உன்னை அந்த நித்திய இளைப்பாறுதலில் ஆண்டவர் சேர்த்து கொள்வார். உன் நண்பர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பாக்கியம் நித்திய இளைப்பாறுதல், இட்டர்னல் ரெஸ்ட். உன் சிநேகிதிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு பாக்கியம் நித்திய இளைப்பாறுதல். அது உனக்காய் காத்திருக்கிறது. இந்த நித்திய நம்பிக்கையை தருகிற ஆண்டவர் இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு இந்த இயேசுவுக்காக வாழுங்கள். பூமியிலும் இளைப்பாறுதல், பரலோகத்திலும் இளைப்பாறுதல். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி. உங்க பிள்ளைகளுக்கு இந்த பூமியில் ஒரு ஓய்வு நாளை இளைப்பாறுதலாய் வைத்திருக்கிறீர். அதே போல பரலோகத்திலும் ஆண்டவரே எங்களுக்கு ஓய்வை வைத்திருக்கிறீர். இங்கே உங்களுக்காக ஓட முடிந்த அளவு ஓடி எங்கள் ஓட்டத்தை முடிக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறப்பா. நித்திய இளைப்பாறுதலை நீர் எங்களுக்கு தரப்போகிறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, பூமியிலே தேவனுக்காய் வாழுங்கள். நித்திய இளைப்பாறுதல் உங்களுக்காய் காத்திருக்கிறது. இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.